யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களிலே பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் ஆறு பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் நான்கு பேரும் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆறு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. ஒரு இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே உயிரிழந்திருக்கின்றார். இந்த காய்ச்சல் பரவி வருகின்ற இந்த பிரதேசங்களிலே யாருக்காவது காய்ச்சல் ஏற்பட்டால், அது ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பெரும்பாலான இறப்புகள் காய்ச்சல் ஏற்பட்டு ஐந்து ஆறு நாட்களுக்கு பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் மத்தியிலே தான் கூடுதலான இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே தான் நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம், காய்ச்சல் ஏற்பட்டு ஒரு ஒன்று இரண்டு நாட்களுக்குள்ளே உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களை அவதானிக்கும் போது பெரும்பாலானவர்கள் காய்ச்சல் ஏற்பட்டு இரண்டு மூன்று நாட்களுக்குள் உடனடியாக அனுமதிக்கப்படுகின்றார்கள். தடுப்பு மருந்துகள் வழங்கும் பணிகளும் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த ஆபத்து இலக்கினராக வயல்களிலே சேற்று நிலங்களில் வேலை செய்கின்ற விவசாயிகளுக்கு விவசாய திணைக்களத்தின் உதவியோடு கிராம மட்ட விவசாய குழுக்கள் மூலம் தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். மேலும் இந்த எலிக்காய்ச்சல் நோயை சிகிச்சை வழங்குவதற்கும் அதுக்கான தடுப்பு மருந்தாக பாவிக்கின்ற மருந்துகள் எங்களுக்கு மருந்து தேசிய மருந்து வழங்கல் பிரிவினாலே வழங்கப்பட்டிருந்தது. இன்று காலை அவை எங்களுக்கு கிடைத்தன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள சகல சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் இந்த நோய் தீவிரமாக பரவி வருகின்ற பிரதேசங்களிலே இருக்கின்ற வைத்தியசாலைகளுக்கும் இன்று அவை விநியோகிக்கப்பட்டுள்ளன. இந்த காலப்பகுதியிலே வெள்ள நீரிலே பழகுவதை இயலுமானவரை தவிர்த்து கொள்ள வேண்டும். அசுத்தமான நீரிலே நிரம்பியிருக்கின்ற குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். வயல்களிலே வேலை செய்பவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு, தங்களுடைய கால்களுக்கு பாதுகாப்பு அங்கிகளை அணிந்து கொள்வது பொருத்தமானதாக இருக்கும். கால்களிலே காயங்கள் அல்லது புண்கள் இருப்பவர்கள் சேற்றிலே அல்லது இந்த சதுப்பு நிலங்களிலே வயல்களிலே வேலை செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த அசுத்தமான கிருமிகள் கொண்ட நீரை பருகுவதன் மூலமும் இந்த நோய் த ஏற்படலாம். கிணறுகளை, இந்த வெள்ள நீரினாலே அசுத்தமான கிணறுகளை இறைத்து அவற்றிற்கு குளோரின் கிரமமாக இடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். டொக்சிசைக்ளின் என்ற ஒரு மருந்தை நாங்கள் தடுப்பு மருந்தாக பாவிக்கின்றோம். அதை வாரத்திற்கு ஒரு முறை உட்கொள்ள வேண்டும். உண்மையிலே இந்த நோய் ஒரு மனிதனிலிருந்து நேரடியாக இன்னொரு மனிதனுக்கு தொற்றுவதில்லை.
ஒரு சுவாச மூலமாகவோ அல்லது நுளம்பு கடி மூலமாகவோ நேரடியாக ஒரு மனிதனிலிருந்து ஒரு மனிதனுக்கு இது தொற்றுவதில்லை. எனவே அதற்கு பயப்பட தேவையில்லை.